Techulagam YouTube சேனலுக்கு நாங்கள் உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய காணொளியில் நாங்கள் பார்வையிட இருப்பது யூடியூப்பில் அறிமுகமாகும் ஒரு புதிய அம்சத்தினை பற்றி நாங்கள் இன்றைய காணொளியில் பார்வையிடுவோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பயனர்கள் வீடியோக்களை இடைநிறுத்தும் போது இயக்கப்படும் இடைநிறுத்த விளம்பரங்கள் எனப்படும் புதிய விளம்பர வடிவத்தை யூடியூப்பில் கூகுள் நிறுவனம் வெளியிட திட்டமிட்டுள்ளது. இந்நடவடிக்கையானது நிறுவனத்துக்கு அதிக வருவாயை ஈட்டுவதற்கும் மற்றும் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் ஒரு தனித்துவமான வாய்ப்பை விளம்பரர்களுக்கு வழங்குவதற்கும் அமைவாக இருக்கும் என கூறப்படுகின்றது. இதில் இடைநிறுத்தப்பட்ட விளம்பரங்கள் அகற்றவோ அல்லது முடக்கவோ முடியாது. மேலும் வீடியோ இடைநிறுத்தப்படும் போது தானாகவே இயங்கும். இந்த விளம்பரங்கள் மொபைல் போன்கள் மற்றும் சிறிய கணனிகள் போன்ற சிறிய திரைகளுக்கும் வருமா என்பது இன்னும் தெரியவில்லை. மக்கள் ஒரு வீடியோவை இடைநிறுத்தும் போது தனித்துவமான இந்த தருணத்தை தாங்கள் சொந்தமாக்குவதன் மூலம் விழிப்புணர்வை அல்லது செயற்பாட்டை பிராண்டுகளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இது இருக்கும் என YouTube நிறுவனம் நம்புகின்றது. அதனால் இந்த புதிய அம்சம் விரைவாக அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எமது techulagam YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொளி ஊடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.